சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு பிள்ளையே, தனது சிந்தனையில் தெளிவுள்ள ஒருவனிடம் அச்சம் என்பது சிறிதும் இருக்காது. உலகத்திலேயே மிக விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. அதை அடைய பல வருடங்கள் ஆகலாம். ஆனால் உடை ஒரு நிமிடம் போதும். கொஞ்சம் புதிராகவே இருந்த பார், எல்லாவற்றிற்கும் தேடுவார்கள். கொஞ்சம் தெளிவாக இருந்த பார், தேவைக்கு மட்டுமே தேடுவார்கள். வந்த வழியை மீண்டும் மறக்காதே. காரணம், அந்த வழியில் மீண்டும் நடக்க வேண்டியது வறுமை. பொருத்தம் இல்லாதது பொறுப்பில்லாதது இரண்டுமே பக்கத்தில் இருந்தால் எப்பொழுதும் பேராபத்து தான். இழுத்து பிடித்து கஷ்டப்படுவதை விட விட்டுவிடு. சில உறவுகளையும் தான் தவறான பாதையில் வேகமாக சொல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக அமைதியாக சென்று பார், வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். யாரும் உன் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உன் கவலைகளையும் பார்ப்பதில்லை, யாரும் உன் வலிகளையும் பார்ப்பதில்லை. எல்லோரும் உன் தவறை மட்டும்தான் பார்க்கிறார்கள். அழைய விருந்தாளி என்றாலும் அகதியாகத்தான் வாழ்கிறான். வறுமை என்ற பெயரை நமது வீட்டில் அலட்சியமாக நிறைப்பவர்களை விட்டு துணிந்து விலகு. இவருக்கு அலட்சியமானா என்ன, பலருக்கு உன் நல்ல மனம் பொக்கிஷமாக இருக்கும். வெள்ளிக்கு நீரிடுவதை விட வேருக்கு நீரிட்டால் நிச்சயம் பலன் கிடைக்கும். எதற்கும் அடங்காமல் வளையாமல் வேண்டி பார்க்க முடியாமல் சர்வாதிகாரமாய் பெற்ற அச்சுறுத்தும் முன்னம் நேர்மறை மட்டுமே. எதிரியை ஜெயிக்க வேண்டும் என்றே நீ முடிவு செய்து விட்டால் நீ ஏங்க வேண்டிய ஒன்று மொத்த ஆயுதம் புன்னகை மட்டுமே. எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தாலும் என் நினைவே அவரை கொன்றுவிடும். நான் என்றைக்கும் உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை கேட்காலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே நான் செய்வேன். ஆகவே கடக்க மறையாதே. எல்லா மௌனங்களும் நிமிடமல்ல, சில மௌனங்கள் சொல்ல முடியாத காயங்கள். பதற்றப்படாதே, குழம்பாதே, புலம்பாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி பாதுகாப்பதே என் கடமை. அதனால் எதற்கும் கவலை வேண்டாம். உன் சங்கடங்களை நான் தீர்த்து வைப்பேன். அன்னையே என்று நீ என்னை நம்பி வந்த உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். உனக்கு துணையாக இருந்து நீ விரும்பியது அனைத்தும் நான் தருவேன். உன் குடும்பத்தையும் செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்பமாக வாழ வைப்பேன். என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நல்லதை நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.